நீதியை விமர்சிக்க கூடாது, நீதிபதியை விமர்சிக்க கூடாது என்கிற ஒரு மரபு இங்கே உள்ளது. ஆனால் நீதி என்கிற பெயரால் அயோத்தியிலும் சரி, இதர பல முக்கிய வழக்குகளிலும் சரி மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. தற்போது ஜம்மு காஷ்மீர் பிரிக்கப்பட்டது தொடர்பாக, அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டது தொடர்பாக நடந்த வழக்கிலும் அளிக்கப்பட்ட தீர்ப்பு என்பது விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட தீர்ப்பே அல்ல. அப்படித்தான் இந்த வழக்கையும் இன்றைக்கு பலரும் உற்று நோக்குகிறார்கள். ஏனென்றால் இந்த வழக்கு கீழமை நீதிமன்றம் செஷன்ஸ் நீதிமன்றத்திலே தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு. இது மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு அல்ல. நீதிபதி jayachandran அவர்களே தன்விருப்ப அடிப்படையில், சோமோட்டோ தன்விருப்ப அடிப்படையில் அவரே எடுத்துக்கொண்டு விசாரித்த ஒரு வழக்கு. அவர் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் சட்டத்துறை செயலாளராக இருந்தவர். இந்த வழக்கு அவர் மீது புனையப்படுவதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அவர் தொடர்பான ஆவணங்களை சேகரித்ததில் அவருடைய பங்கு இருந்திருக்கிறது. அது நீதிமன்றத்திலேயே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அப்போது கூட அவர் இதை நீங்கள் முன்கூட்டியே சுட்டிக்காட்டியிருந்தாலும் நான் இந்த வழக்கில் இருந்து விலகி இருக்க மாட்டேன் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகவே நீதிபதி அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பது இந்த தகவல்களில் இருந்து, தரவுகளில் இருந்து தெரிய வருகிறது. எல்லாம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே விவாதிக்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.
இதோட சேர்த்து இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுது.
ஒரு சார்பாக செயல்படுவது போன்ற தரவுகள் தான் நமக்கு கிடைக்கின்றன. இந்த தீர்ப்பிலே நேர்மையாக நடந்திருப்பது போன்ற தோற்றம் எழவில்லை. அவரே தனிப்பட்ட தன்விருப்ப அடிப்படையில் இந்த வழக்கை எடுத்து விசாரித்ததும், அவரே இந்த வழக்குக்கு தேவையான ஆவணங்களை ஏற்கனவே தயார் செய்ததும் இப்போது வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது. அதான் இப்போதெல்லாம் இப்போதெல்லாம் நீதிபதிகளும் சனாதனமயப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ என்கிற ஐயத்தை எழுப்புகிறது.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்முடைய அமைச்சராக இதுவரை இருந்த ponmudi அவர்கள் மீது இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது நாங்கள் வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பத்து காலகட்டத்தில் அவர் அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இது. இது கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம் வருமானத்திற்கு மேலே சொத்து சேர்த்திருப்பதாக இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அதை ஊர்ஜிதம் செய்து தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அதிலும் குறிப்பாக எங்களுடைய டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸில் நாங்கள் சில நிறுவனத்தை குறிப்பிட்டிருந்தோம், பினாமி நிறுவனம் என்று சொல்லியிருந்தோம். ஏன்னா அப்போ எங்களுக்கு அந்த சார்ஜ் ஷீட்லாம் கையில் இல்லை. அந்த நிறுவனத்தினுடைய பெயர்கள் கூட இன்றைக்கி அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்குது. ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அந்த நிறுவனத்துக்கு சார்பாக அவங்க டிடிஎஸ் கட்டியிருக்காங்க, சில டேக்ஸ் கட்டியிருக்காங்க. குறிப்பாக A two accused number two அவருடைய மனைவி அதனால் கிளியராக பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பத்து வரை இரண்டு வழக்குகள். ஒன்று இன்னைக்கு தீர்ப்பு கிடைத்த வழக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இன்னொரு வழக்கு வந்து மைனிங் கேஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ உச்சநீதிமன்றம் போய் மறுபடியும் உயர்நீதிமன்றம் வந்திருக்கு இன்னொரு வழக்கு. அது வந்து விழுப்புரம் கோர்ட்லேருந்து வெள்ளூர் கோர்ட்டுக்கு போய் டிஸ்சார்ஜ் ஆன வழக்கு. அதனால் இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு வந்திருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வருகின்ற காலத்தில் அந்த இன்னொரு வழக்கிலும் தீர்ப்பு வேகமாக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்முடைய திமுக அமைச்சரவையில் பதினோரு அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இதே போன்ற வழக்கில் இருக்கிறாங்க. ponmudi அவர்கள் இந்த வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. துரைமுருகன் அவர்கள் கேஸ் இன்னைக்கு வெள்ளூரில் நடந்துகிட்டு இருக்கு. கே என் நேரு அவர்கள் இதே மாதிரி டிவிஏசி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இரண்டு கேஸ் அவர் மேலே. ஐ பெரியசாமி அவர்கள் மீது நான்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். K K S S R Ramachandran அவர் மீது கேஸ் நடக்குது. தங்கம் தென்னரசு அவர் மேலே கேஸ் நடக்குது. ரகுபதி அவர் மேலே கேஸ் நடக்குது. கே ஆர் பெரிய கருப்பன் அவர் மேலே கேஸ் நடக்குது. டி எம் அன்பரசன் அவர் மேலே கேஸ் நடக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க மேலே கேஸ் நடந்திருக்கு. ஸோ பதினோரு அமைச்சர்கள் மீது கூட கிட்டத்தட்ட தீர்ப்பு வரக்கூடிய தருவாயிலேயோ அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வந்து அதை ஏற்றுக்காம திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கு. கீதா ஜீவன் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அக்யூட் ஆயிருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநில அரசு அப்பீல் போகாமல் இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு அமைச்சரின் மீது, திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க அதுக்கு அப்பீல் போகணும். இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது. ஏன்னா இதே வந்து காலம் கடந்த தீர்ப்பு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஆறு டு பத்து பீரியட்னா கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கடந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. கேஸ் எல்லாம் போட்ட பிறகு ஐந்து ஆறு ஆண்டுகள் கடந்து வந்திருக்கு. அதனால் வேகமாக மற்ற வழக்குகளுக்கும் தீர்ப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் பல்வேறு நபர்கள் மீது இம்மாதிரியான குற்றச்சாட்டுகள், ஒரு சிலருக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு சிலருக்கு வழக்கு பெண்டிங்ல. இதற்கு முன்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு சென்ற போது இந்த அரசு அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமல் இலாக்கா இல்லாத அமைச்சராக இன்று வரை தொடர செய்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அவமானம். இப்போது தொடர்ச்சியாக இன்னொரு அமைச்சரும் தண்டனை பெற்றிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் லில்லி தாமஸ் வழக்கின்படி உடனடியாக அவர் தகுதி இழப்பு செய்யப்படுவார். இம்மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கின்ற நபர்கள் எல்லாம் நடவடிக்கை எடுத்து அவர்களை அனைவரையுமே அமைச்சரிலிருந்து நீக்கிவிட்டு மாநிலத்தினுடைய முதல்வர் அவர் நடத்துவது நேர்மையான ஆட்சி என்பதை நிரூபிக்க வேண்டியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு சந்தர்ப்பங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு முக்கிய தலைவர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள், ஏன் முக்கியமாக குடும்பத்தில் மிக ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு குடும்ப பின்னணி இருக்கக்கூடியவங்களும் எப்படியெல்லாம் ஊழலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இப்போது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அதையெல்லாம் உறுதி செய்கின்ற விதமாக வந்திருக்கிறது.
இந்த ponmudi அவர்களுடைய வழக்கின் போது கூட பார்த்தால் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அவர் மீதான வழக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதை ஒரு நீதிமன்ற உத்தரவின் போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் வாயிலாக, அதாவது அவர் வேற கோர்ட்டுக்கு மாத்தணும்னு கேட்கல, இல்ல வேற யாரும் மனு பண்ணி இந்த விழுப்புரத்திலிருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாத்தணும்னு யாரும் மனு போடல. ஆனால் அப்போது உயர்நீதிமன்றத்தில் பொறுப்பில் இருந்தவர்கள் அந்த வழக்கை விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றி அந்த விசாரணை கூட அந்த மாவட்ட நீதிபதி ஓய்வு பெறக்கூடிய ஒரு மாத காலத்திற்குள்ளாக விசாரித்து முடித்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து என்ன மாதிரி காட்டுதுன்னா, அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் அல்லது எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் ஈடுபட்டு தண்டனை பெறுவது ஒரு புறம், இன்னொரு புறம் இவர்களுக்கு உதவுகின்ற நீதித்துறையில் இருக்கின்ற நபர்கள் மீதும் நடவடிக்கை பாய வேண்டும். இந்த வழக்கு அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், சூமோட்டோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் மூலமா விழுப்புரம் கோர்ட்டிலிருந்து வேலூர் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை மாற்றி இந்த வழக்கிலிருந்து குற்றவாளிகளை விடுதலை செய்ய வைத்திருக்கிறார்கள். இதற்கு உடந்தையாக இருந்த அத்தனை நீதிமன்ற அலுவலர்கள், அது சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
தற்போது.
இன்றைய தினம் கோவையில பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி மகன் பைந்தமிழ் பாரி வீட்டுல கர்நாடகா போலீசார் சோதனை நடத்திட்டு வராங்க. அதாவது குவாரிகள், கர்நாடகால இயங்கக்கூடிய குவாரிகள் சட்ட விதிமீறல்கள் அஹ், தொடர்பான இந்த ரைடு நடக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஊழலின் மறுவடிவம், அதிகார துஷ்பிரயோகத்தை தங்களுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்தினார்கள் என்பது இன்று நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்ற குணாதிசயம் அது. அது திரும்ப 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 இப்போதுதான் அது நிரூபிக்கப்படுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மத்தியில ஒரு நேர்மையான நிர்வாகம் நடைபெறுகிறது. நீதித்துறையில நல்ல நபர்கள், எதற்கும் பயமில்லாத நபர்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது நல்ல தீர்ப்புகள் எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் என்ன சொல்கிறது என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே லஞ்சம், ஊழல், துஷ்பிரயோகம்.